அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் கடகராசியில் பிறந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் மிக முன்னேற்றகரமான பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலையில் சற்று சச்சரவு உண்டாகும். சில இடங்களில் போராட்டமாக உழைக்க வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு வரலாம். ஆனால் எதிர்பாராத ஒரு காரியம் உடனே நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் செல்வமும் அதிகரித்து உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் நம்பிக்கையோடு நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சிரமங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பிள்ளைகளால் மன அமைதி உண்டாகக்கூடிய வகையில் இருக்குது. அலுவலகத்தில் உங்களின் வேலை திறமை பாராட்டும்படி இருக்குது. பதவி ஏற்றம், ஊதிய உயர்வு பெறுவதற்கான வழி உண்டாகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உங்களுடைய தொழிலை மேம்படுத்த தொழில்நுட்பத்தோடு நீங்கள் செயல்படலாம். குடும்பத்தில் இருந்த சச்சரவுகள் அகலக்கூடியதாகும். பிள்ளைகளால் மன நிம்மதி மகிழ்ச்சி உண்டாகக்கூடியதாகும். பெரியவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பணத்தை பொறுத்தவரை குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிக்க சலிப்பு இல்லாமல் உழைக்க வேண்டும். கலைத்துறையிலும் திரைப்படத்துறையிலும் சாதனை படைப்பீங்க. சின்ன திரையில பிரகாசிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய முதலீடுகளில் மிக நம்பிக்கையோடு நீங்கள் இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த ஒரு பலன்களை கொண்டு வரும். கேது 2ல் இருப்பதால் தேவையற்ற செலவுகள் உண்டாகி சற்று சிரமத்தை தரலாம். வியாபாரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். புதிய முதலீடுகளில் திட்டம் போட்டு நீங்கள் செய்ய வேண்டும். இந்த காலகட்டம் ஒரு தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் மிக சாதுரியமாக நடந்து கொள்ள வேண்டும். மேலும் பெரியவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்யம் நட்சத்திரங்கள் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசியில் சந்திரன், புதன், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன் கேது, தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு, அயன சயன போகஸ்தானத்தில் குரு சுக்கிரன் என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்துமே வேகம் பிடிக்கும். எதிர்பார்த்த காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்க கூடுதலாக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். வாக்கு நாணயம் உண்டாகலாம். முக்கிய நபர்களின் நட்பு உங்களுக்கு கிடைப்பதுடன் அவர்களால் நன்மையும் உண்டாகும். தொழில் வியாபாரம் தொடர்பாக கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டி இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமாக எதையுமே செய்வது நல்லது. வீண் அலைச்சல், வேலை பளு ஆகியவை உங்களுக்கு இருக்கக்கூடியதாகும். உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாகும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே திடீர் கருத்து வேற்றுமை தோன்றி மறையும். பெண்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முயற்சி வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு. இந்த காலத்தில் கலைத்துறையில் மிகப்பெரிய உதவிகளை நீங்கள் செய்து பாராட்டுக்களை நீங்கள் பெறுவீங்க. அரசியல் துறையில் படிப்படியான வளர்ச்சிகளை நீங்கள் காண்பிப்பீங்க.
மாணவர்களுக்கு நல்ல ஒரு கல்வி தொடர்பான விஷயங்களில் நேரடியான கவனம் செலுத்துவதும் நல்லது. பாடங்களில் சந்தேகங்களை உடனுக்குடனே போக்கிக்கொள்ள ஆசிரியர் உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலத்தில் சில காரியங்கள் எதிர்மறையாக நடக்கும். பொதுவில் நீங்கள் இதுவரை எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே இழுபறியாக நிறைவேறாமல் இருந்தாலுமே ஏதாவது ஒரு வகையில் எப்படியுமே நடந்துவிடும் என்ற நம்பிக்கை இருக்கும். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்களையும் அனுபவங்களையும் கௌரவத்தையும் நீங்கள் அடைவீங்க. இந்த காலகட்டத்தில் தாய் வழி உறவினர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொலைதூர பயணங்களால் எதிர்பார்த்த நன்மைகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படலாம். அரசு அதிகாரிகளால் சிலருக்கு இடையூறுகள் ஏற்படலாம். வீண் அலைச்சல் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் துன்பம் வரும்போது துவளாமல் தைரியத்துடன் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற முயற்சி செய்யுங்கள். இருப்பினும் பணிபுரிபவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய அனுகூலத்தால் உயர் பதவிகள் கிடைச்சிருக்கு. எதிரிகளுடைய பணம் வந்து சேரும். சிலருக்கு குழந்தைகள் மூலம் தொல்லைகள் மற்றும் அவமானங்கள் ஏற்படலாம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விருந்தினர்களுடைய வருகையால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படலாம். அவர்களுடன் சினிமா போன்ற கேளிக்கை நிகழ்ச்சிகளில் ஈடுபட்டால் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். கல்வியில் வெற்றி பெற நீங்கள் கவனமாக படிக்க வேண்டும். உடன்பிறப்புகளுக்கு இடையே கருத்து வேற்றுமை ஏற்படும். புத்திரபாக்கியம் ஏற்படும். வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படலாம். சுற்று வட்டாரத்தில் நல்ல ஒரு புகழும் கௌரவமும் உண்டாகும். கௌரவ பட்டங்கள் உங்களுக்கு தேடி வரும். பதவிகள் ஆகியவை உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் ஞானத்தன்மை அதிகரிக்கக்கூடியதாகும். அரசாங்கத்துறை மூலம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் வந்து சேரும். இடைவிடாது கடின உழைப்பின் காரணமாக நேரத்திற்கு உணவு அருந்த முடியாத ஒரு நிலையும் உங்களுக்கு ஏற்படும். இந்த காலத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் பழகும் மனிதர்களின் வார்த்தைகளை நம்புவதா வேண்டாமா என்று சமயத்தில் உங்களுக்கு சந்தேகம் ஏற்படலாம். கிரக அமைப்பு சலிப்பை உண்டாக்கினாலும் பாதிப்பு உண்டாக்காமல் காப்பாற்றி வருவாங்க. இனிப்பு கசப்பு மாறி மாறி உங்களுக்கு பலன்கள் இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய காரியங்களும் முயற்சிகளும் தங்கு தடையின்றி நடைபெறலாம். நீண்ட கால திட்டங்கள் நிறைவேறும். கணவன் மனைவியின் உடல்நலத்தில் சுகமும் முன்னேற்றமும் உண்டாகலாம். குடும்பத்தில் அந்யோன்யம் ஒற்றுமை ஏற்படலாம். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய வீட்டில் சுப காரியங்கள் அனைத்துமே சிறப்புற வெளி வட்டார நடக்கக்கூடியதாகும். பொருளாதாரம் என்னும் நட்சத்திர வாழ்க்கை என்னும் வானிலை நீங்கள் நிலையான கண் சிமிட்டி கொண்டிருப்பீங்க. புதிய நண்பர்களின் சேர்க்கை, தொழில் லாபம் ஆகியவை ஏற்படலாம். கற்பனை வளம் பெருகும். தாய் மூலம் நன்மைகள் ஏற்படலாம். நீங்கள் எப்பொழுதும் பணம் சம்பந்தமான சிந்தனையுடன் இருப்பாங்க. நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலம் உங்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய பாராட்டும்படும். பதவி உயர்வின் மூலம் பண பயணங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கு.
சிலருக்கு பயணங்களால் எதிர்பாராத சில பிரச்சனைகள் ஏற்படலாம். வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையுடன் இருந்தால் விபத்தை நீங்கள் தவிர்க்கலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் உங்களுடைய ராசியில 9வது வீட்டில் சஞ்சரிக்கிறார். இதன் விளைவாக உங்களுக்கு உடல்நலம் மேம்படும் என்பது தெளிவாக தெரிஞ்சிருக்கு. இந்த நேரத்தில் அனைத்து வகையான நீண்ட தூர பயணங்களையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். மேலும் ஏதாவது பயணம் தேவைப்பட்டால் மருத்துவ பரிசோதனை செய்த பின்னர் எந்த ஒரு பயணத்திற்கும் நீங்கள் செல்லுங்கள். இந்த காலத்தில் நண்பர்கள் அல்லது குடும்பத்தாருடன் எங்காவது செல்கிறீர்கள் என்றால் உங்களுடைய பணத்தை புத்திசாலித்தனமாக செலவிட அறிவுறுத்தப்படுகிறது. ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் ஆரம்பத்தில் நிறைய பணம் செலவழிக்க வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக நீங்கள் பின்னர் நிதி நெருக்கடியை சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த காலத்தில் குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு முக்கியத்துவத்தை பெறுவாங்க. இதன் காரணமாக அவர்களுடைய வாழ்க்கையின் பல முக்கியமான முடிவுகள் அவர்களிடம் ஆலோசனை பெறுவதனை காணலாம். மேலும் சிலர் உங்களுடைய நகைகள் மற்றும் வீட்டு பொருட்களை வாங்கக்கூடியதாகும். குடும்ப தொழிலில் தொடர்புடையவர்களுக்கு தங்களுடைய வீட்டு பெரியவர்களின் ஆதரவை பெறுவதன் மூலம் சிறப்பாக செயல்பட உதவி பெறுவாங்க. இந்த காலத்தில் உங்களுக்கு பல புதிய வாடிக்கையாளர்களையும் ஆதரவாளர்களையும் உருவாக்குவதில் வெற்றி பெறுவீங்க. உங்களுக்கு உயர்கல்வித்துறையில் ஈடுபட்டு இருந்தால் இந்த காலத்தில் வெற்றிக்கான பல வாய்ப்புகள் பெற வாய்ப்பு இருக்குது. மேலும் சமீபத்தில் கல்வியை முடித்து வேலை தேடுபவர்களுக்கு இந்த நேரத்தில் சாதகமான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாகும். தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாகும். இந்த பயணம் உங்களுக்கு நல்ல பல மாற்றத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவை வழிபட சங்கடங்கள் தீரும். குருவின் சுப செலவு உண்டாகும். அவருடைய பார்வை உங்களுடைய சங்கடத்தை போக்கும். உடல் நலனில் ஏற்பட்ட பாதிப்பு குணமாகும். எதிர்பார்ப்புகளை பூர்த்தியாகக்கூடியதாகும். வீடு, நிலம், வாகனம் என கனவு நனவாக்கக்கூடியதாகவும் இருக்கு. ராகுவிற்கு குரு பார்வை உண்டாவதால உங்களிடம் இருந்த சங்கடம் விலகும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வழக்குகள் சாதகமாகும். செல்வாக்கு உயரும். தாய் வழி உறவினர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால உங்களுடைய வேலைகள் வெற்றியாகும். வரவு அதிகரிக்கும். செவ்வாய் பகவான் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றியாக்குவார். வியாபார முன்னேற்றம் அடையக்கூடியதாகும். தன குடும்பஸ்தானத்தில் கேதுவும் குருவும் சஞ்சரிப்பதால் குடும்பத்தாரை அனுசரித்து செல்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏனே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.